செங்கத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் அதிமுக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் அதிமுகவினர் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது நடந்து வரும் திமுக ஆட்சியில் கஞ்சா புழக்கம் அதிகம் உள்ளதாகவும், இதனால் பல இளைஞர்கள் சீரழிந்து போவதாகவும், இதனை தடுக்க வேண்டிய அரசு கண்டு காணாமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும் அதிமுக போளூர் சட்டமன்ற உறுப்பினரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி குற்றம் சாட்டினார். மேலும் செங்கம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரன் மற்றும் கழக தொண்டர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மா. கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
500 ரூபாய் வாங்கிட்டு போய் மளிகை கடையில உப்பு புளி மிளகா வாங்கிட்டு வருவாரு. நம்மால நேரா டாஸ்மாக் கடைக்கு போக வேண்டியது. ஊத்தி கொடுத்தாண்டி ஒரு ரவுண்டு, உலகம் சுத்துதடி பல ரவுண்டுன்னு நம்ம ஆளு மட்டைய போட்டுற வேண்டியது. அதனாலதாங்க திருட்டு பையன் ஸ்டாலின், உன் பணம் என்
போதைப் பொருள் உபயோகத்தால்,
போதைப் பொருள் உபயோகத்தால்
இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது.
இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது. தகுதியை,
நாட்டை ஆளும் தகுதியை,
நாட்டை ஆளும் தகுதியை
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு.
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு.
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு.
பொம்மை முதலமைச்சர் இழந்தாச்சு.
போதும் போதும் போதுமடா.
போதும் போதும் போதுமடா.
போதும் போதும் போதுமடா.
போதும் போதும் போதுமடா. புகழ்
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக.